வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Kanipakkam Vinayagar கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் andhra Pradesh மாநிலம் chittoor மாவட்டத்தில் Kanipakkam எனும் ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சித்தூர்லேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தூரத்திலும், திருப்பதியிலேருந்து ஒரு அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்திலும், வேலூர்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. சுயம்பு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் சுவாமி கோவில். இந்த கோவிலோட மூலவர் வந்து விநாயகர் தான். விநாயகருக்கென்று அமைஞ்சுள்ள ஒரு தனி கோவில் இது. இங்கே வந்து கடைகள்லாம் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவிலோட எதிரில் வந்து ஒரு அழகான குளம் இருக்குது. குளத்துக்கு நடுவு வந்து விநாயகர் வந்து காட்சியளிக்கிறார். இந்த தண்ணிலாம் பார்க்கணும் ப்ளூ கலரில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவிலை வந்து கட்டியவர் பார்த்திங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழன் மற்றும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் விஜயநகர பேரரசால் விரிவாக்கப்படுத்தப்பட்டது. எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு வந்து மிகவும் சிறப்பானது. அதே மாதிரி இந்த விநாயகர் வந்து ஆந்திர மக்களோட நீதி தேவனாக பார்க்கப்படுறாரு. இந்த கோவிலோட பிரசாதமாக வந்து கிணற்று நீர் தரப்படுறது. இதை குடிக்கிறதுனால நமக்கு வேண்டியது வந்து நிறைவேறும். இங்கே இருக்கிற வரசித்தி விநாயகர் வந்து சுயம்பு வடிவானவர். அதாவது கிணற்றுக்குள்ளேயே அமைக்கப்பட்ட கோவில் வந்து இது. விநாயகர் இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். நம்ம கீ மேலேருந்து கீழே இறங்கி போய் பார்க்குற மாதிரி தான் இருக்குது இங்கேருந்து. இவரை வந்து வழிபாடு பண்ணுறதுனால நீண்ட காலமாக இருந்த நோய் பிரச்சனைகள், கணவன் மனைக்குள்ளே இருந்த பிரச்சனை, கொடுத்த கடன் வராதது, வழக்குகளில் வெற்றி பெறது போன்றவை வந்து நிறைவேறுது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வண்டி வாங்கினா இங்கே வராங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையணும், தொழில் தொடங்குறதுக்கு வழிபாடு, இதெல்லாம் வந்து இங்கே சிறப்பானதாக பார்க்கப்படுது. இந்த கோவிலை சுற்றியே ஏராளமான கோவில்களும் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் ஆலயமும் இருக்குது. சிவனோட பெயர் வந்து மணிகண்டேஸ்வர சுவாமி, பார்வதி தேவியோட பேர் வந்து கருணைநாயகி மற்றும் அஞ்சனாட்சி என்ற பெயர்களாக அழைக்கப்படுறாங்க. இந்த கோவிலுக்கு எதிரிலேயே ஒரு அழகான நந்தவனம் இருக்குது. நந்தவனத்தில் ஏராளமான பெரிய பெரிய சிலைகள் இருக்குது. அதாவது சிவன், முருகன், நந்தி, விநாயகர் போன்ற சிலைகள் பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. இந்த நந்தி வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. இது வந்து முருகன் சிலை, இது வந்து அம்பாள் சிலை. பெருசாகவே இருக்குது, ரொம்பவே அழகாக பார்க்கறதுக்கு. மேலும் இந்த சிவன் கோயிலில் ராகு மற்றும் கேதுக்குன்னு தனி சன்னதிகளும் இருக்குது. அதில் வந்து இருவரும் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறாங்க. இந்த காணிப்பாக்கத்தோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வந்து மூன்று சகோதரர்கள் வந்து கிணற்று தோண்டிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு விநாயகர் சிலை கிடைக்குது. அந்த விநாயகர் சிலையை எவ்வளோ எடுக்க முயற்சியும் எடுக்க முடியல. அதன் காரணத்தினால அங்கேயே வந்து அவருக்கு இளநீரால் அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த இளநீர் வந்து வழிஞ்சு ஓடி கிணறெல்லாம் ரொம்ப வழிஞ்சு பக்கத்தில் இருந்த காணிக்கு, அதாவது கழனிக்கு போனதுனால இந்த ஊருக்கு வந்து Kanipakkam என்ற ஒரு பெயர் வந்தது. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு தான் குலோத்துங்க சோழனால் இந்த கோவில் வந்து அமைக்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் அந்த கிணற்று தோன்றிய அந்த மூன்று சகோதரர்களை வந்து ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, ஒருத்தருக்கு காது கேட்காது, ஒருத்தருக்கு பேச முடியாது. இது எல்லா குறைகளையும் வந்து விநாயகர் நிவர்த்தி செய்கிறாரு. அதன் காரணமாக அவர் வெளியே வந்த உடனே ஃபேமஸ் ஆகிட்டார் விநாயகர். இங்கே வந்து ஏராளமான மண்டபங்கள் இருக்குது. திருமணம் பண்ணுறதெல்லாம் இங்கே பண்ணுறாங்க.
இந்த கோவில் காலையில் ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு சாட்டர்டே மற்றும் சண்டே வந்தோன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நார்மல் டேஸில் வரது பெட்டர். அது மட்டும் இல்லாமல் இங்கே தரிசனம்னு பார்த்தோன்னா ஜென்ரல் தரிசனம் இருக்குது, நூறுரூபா தரிசனம், நூற்றி ஐம்பது ரூபா தரிசனமும் இருக்குது. இந்த இடத்துல வந்து புதுசாக வண்டி வாங்கிட்டு வந்தவங்க இந்த இடத்துல வந்து பூஜை போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சேர்கிறதுக்கு சித்தூர்லேருந்து எவ்ரி பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு கன்ஃபார்ம் இருக்குது. இது chittoor ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து அந்த chittoor ரவுண்டனா. இந்த இடத்துல வந்து I love Chittoor அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எழுதியிருக்கும். இங்கே வந்து ஒரு காந்தி ஸ்டாச்சுவும் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru. இந்த பஸ்ஸு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. விநாயகர் எங்கே போய் உக்காந்துட்டு இருக்காரு பாருங்கள். இதுதான் chittoor பஸ் ஸ்டாப். பார்க்கறதுக்கு ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. எல்லா ஊர்லேருந்தும் பஸ் வந்துட்டு இருக்குது. இது chittoor டொமேட்டோ யார்ட் மார்க்கெட். இங்கே எல்லா விதமான காய்கறிகளும் பார்க்க முடிந்தது ரோட்டு ஓரத்துலேயே.